ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. மகோன்னதமான தன்னை உணர்த்திய திருமேனி பவிஷ்யதாச்சாரியன் திருமேனி ஆழ்வார் திருநகரில் சுவாமி ராமானுஜருடைய அவதாரத்திற்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 4000 வருஷங்களுக்கு முன்னாடியே தாமிரபரணி தண்ணீரை எடுத்து காய்ச்ச மதுரகவி ஆழ்வாருக்கு முதல்ல கிடைச்ச மூர்த்தி இவர்தான். இதற்கப்புறமா தான் இன்னைக்கு ஆழ்வார் திருநகரில் நாம் சேவிக்கக்கூடிய சுவாமி நம்மாழ்வார் நமக்கு கிடைச்சார். அதனால் ரொம்ப விசேஷமான மூர்த்தி. இதை காரணம் கொண்டே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே அப்படின்னு ஆண்டாளை சொல்கிறோம். அதுவும் இன்னைக்கு மாசி புனர்வசு குலசேகர ஆழ்வாருடைய திருநக்ஷத்திரம், பவிஷ்யதாச்சாரியனுடைய அழகான தரிசனம். இன்னமுதம் உட்டுகேன் இங்கேவா பைங்கிளியே அப்படின்னு அவ்வளவு அழகா குலசேகரா என்று சொல்லு அப்படின்னு குலசேகர ஆழ்வாரை கொண்டாடின பவிஷ்யதாச்சாரியன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பூரணமான பக்தி ஞான வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் அனுகிரகம் பண்றார். பூரணமாக சௌக்கியமாக இருக்கிறதுக்கு எம்பெருமானார் திருக்கண்களே போதும். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.